வணக்கம். வடலியின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவின் புதிய வரி முறைமை குறித்து ஆராய ஜனாதிபதி தலைமையிலான கட்சித் தலைவர்கள் கூட்டம் நிறைவு. பட்டலந்த ரணிலுக்கு சொந்தமான வீட்டில் வதை முகாம், ஆதாரத்துடன் கிழிக்கப்பட்டது ரணிலின் முகத்திரை. கடவுசீட்டு அலுவலகத்தின் 24 மணி நேர சேவை இயங்காது என அறிவிப்பு. ஈஸ்டர் தாக்குதலில் பிள்ளையானுக்கும் தொடர்பு. நியூயோர்க்கின் ஹஸ்டன் ஆற்றில் விழுந்து நொறுங்கிய ஹெலிகாப்டர், சிறுவர்கள் உட்பட 6 பேர் உயிரிழப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விதித்துள்ள புதிய வரியினால் ஏற்படக்கூடிய பிரச்சினைகள் குறித்து ஆழமான ஆய்வுகளை மேற்கொண்டு அரசாங்கத்திற்கு பரிந்துரைகளை சமர்ப்பிக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குழு ஒன்றை நியமித்துள்ளார். அந்த வகையில் அமெரிக்காவின் புதிய வரி கொள்கை இலங்கைக்கு எவ்வாறு தாக்கம் செலுத்துகின்றது தொடர்பாகவும் அமெரிக்க அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான பரிந்துரைகள் குறித்தும் ஆராய்வதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட கட்சி தலைவர்கள் கூட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. அமெரிக்காவின் புதிய வரி கொள்கையை விடத்துள்ள அதற்கேற்ப எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து ஆராய்ந்து அரசாங்கத்திற்கு பரிந்துரைகளை சமர்ப்பிப்பதற்கான நியமிக்கப்பட்ட குழு முன்வைத்த விடயங்களை ஜனாதிபதி கட்சித் தலைவர்களுக்கு தெளிவுபடுத்தினார். அமெரிக்க அரசாங்கத்துடனான பேச்சுவார்த்தைகளுக்கான பரிந்துரைகளை தயாரிப்பது மற்றும் ஏற்றுமதி இலக்குகளை பல்வகைப்படுத்துவது குறித்தும் விரிவாக ஆராயப்பட்டது. இந்த கூட்டத்தில் முன்வைக்கப்பட்ட முன்மொழிவுகள் மற்றும் ஜனாதிபதியினால் நியமிக்கப்பட்ட குழு முன்வைத்துள்ள முன்மொழிவுகள் போன்றவற்றை ஒன்றிணைத்து கட்சி தலைவர்களுடன் தொடர்ந்து ஆராய முடிவுகள் எடுக்கப்பட்டது. ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தி எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா, தமிழ் தேசிய கூட்டணி சார்பில் எஸ் ராசமாணிக்கம், புதிய ஜனநாயக முன்னணியின் சார்பில் பாராளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க, srilanka பொதுஜன பெரமுன சார்பில் பாராளுமன்ற உறுப்பினர் டி வி சாணக்க, தமிழ் முற்போக்கு கூட்டணியை பிரதிநிதித்துவப்படுத்தி பாராளுமன்ற உறுப்பினர்களான மனோ கணேசன் மற்றும் பழனி திகாம்பரம், srilanka முஸ்லிம் காங்கிரஸை பிரதிநிதித்துவப்படுத்தி பாராளுமன்ற உறுப்பினர் MLA M Hizbullah, அகில இலங்கை மக்கள் காங்கிரஸை பிரதிநிதித்துவப்படுத்தி ரிஷாத் பதியுதீன், சர்வஜன பலய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி பாராளுமன்ற உறுப்பினர் திலித் ஜெயவீர, ஐக்கிய தேசிய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி பாராளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான், srilanka சுதந்திர கட்சி சார்பில் பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர, சுயேட்சை குழு 17 சார்பில் பாராளுமன்ற உறுப்பினர் ஏ அர்ச்சுனா ஆகியோரும் இங்கு கருத்து தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. பாராளுமன்ற உறுப்பினர்களான கஜந்த கருணாதிலக்க, காவிந்த ஜெயவர்தன, MSS Marikkar, Kader Masthan ஆகியோரும் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றனர்.
பட்டலந்த வதை முகாம் தொடர்பில் அப்போது கைத்தொழில் அமைச்சராக இருந்த ரணில் விக்ரமசிங்க தனது அதிகார வரம்பை மீறி அதிகார துஷ்பிரயோக நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தார் என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல ஆவண ஆதாரங்களை சுட்டிக்காட்டி கருத்துரைத்துள்ளார். 1983ஆம் ஆண்டு மக்கள் விடுதலை முன்னணி தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் அதன்போதே வன்முறைகள் ஆரம்பமானது எனவும் ஆணைக்குழு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இவ்வாறான வன்முறைகள் இடம்பெறுவதற்கு அப்போதைய JR ஜெயவர்தனவும் அந்த அரசாங்கமுமே முதன்மை காரணி என இன்று இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வின் போது தெரிவித்துள்ளார். அதேவேளை ரணில் விக்ரமசிங்கவும் அப்போதைய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் நலிஸ் தெல்லகொடவும் இணைந்து பட்டலந்த வீடமைப்பு திட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட சித்திரவதைகளுக்கும் படுகொலைகளுக்கும் மறைமுகமாக பொறுப்பு கூற கடமைப்பட்டுள்ளனர் என ஆணைக்குழுவின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பட்டலந்த வீடமைப்பு திட்டத்தில் சித்திரவதைகள் இடம்பெற்ற வீடுகளில் B2 என்ற வீடு ரணில் விக்ரமசிங்கவிற்கு சொந்தமானது எனவும் ஆணைக்குழு அறிக்கை சுட்டிக்காட்டியுள்ளதோடு B8 என்ற வீடு அப்போதைய போலீஸ் அத்தியட்சர் டக்ளஸ் பீரிஸ் என்பவருக்கு சொந்தமானதாகவும் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். 1994ஆம் ஆண்டு இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை அடிப்படையாக கொண்டு மக்கள் விடுதலை முன்னணி அழிவுகளை மேற்கொண்டதாகவும் சபுஸ்கந்த போலீஸ் நிலையம் மீது தாக்குதல் மேற்கொண்டதாகவும் அல் ஜசீராவிற்கு ரணில் தெரிவித்திருந்தார் எனவும் குறிப்பிட்டார். எனினும் 1983ஆம் ஆண்டு இடம்பெற்ற கலவரங்களில் மக்கள் விடுதலை முன்னணியினர் ஒருவரேனும் சம்பந்தப்பட்டிருந்ததாக சாட்சியங்கள் எதுவும் இல்லை எனவும் ரணில் விக்ரமசிங்கவே சட்டத்தரணி ஆனால் அணிகலன்களுடன் உடன்பட்டிருந்தார் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஆனால் மக்கள் விடுதலை முன்னணியினர் 1987ஆம் ஆண்டு இடம்பெற்ற வன்முறைகளுடன் தொடர்பு பட்டிருந்ததாக தெரிவித்திருக்கின்றார். இதுவே ரணில் விக்ரமசிங்கவின் இரட்டை நிலைப்பாடு எனவும் தெரிவித்துள்ளார். இவ்வாறான அதிகார துஷ்பிரயோகங்களினால் எல்லாமே ரணில் விக்ரமசிங்க மேற்கொண்டமைக்கான சகல ஆதாரங்களையும் விசாரணை குழு அறிக்கையில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் அவர் எப்போது அல் ஜசீராவிற்கு சென்று மக்கள் விடுதலை முன்னணியினர் மீது குற்றம் கூறுகின்றார் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஏப்ரல் 15, 16 மற்றும் 17 ஆகிய திகதிகளில் மதியம் 12 மணி வரை மட்டுமே டோக்கன் வழங்கப்படும் என குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களம் நேற்று விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி ஒரு நாள் சேவைக்காக செயல்பட்டு வந்த 24 மணி நேர சேவை மேற்கூறிய நாட்களில் இயங்காது என்று அறிவிப்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2019 ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்களுடன் பிள்ளையான் எனப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தனை தொடர்பு படுத்தும் தகவல்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால நேற்று பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். சமீபத்தில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டார். ஈஸ்டர் ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல்களுடன் அவரை தொடர்பு படுத்தும் கணிசமான தகவல்கள் கிடைத்துள்ளன.
அது குறித்து விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. எந்த ஒரு குற்றத்தையும் மறைக்க நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். எந்த ஒரு குற்றவாளியும் சுதந்திரமாக நடமாட அனுமதிக்க மாட்டோம். நாட்டில் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவது கட்டாயமாகும். நீதி வெல்ல வேண்டும். இதை அடைய தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்போம் என்று அமைச்சர் விஜயபால கூறியுள்ளார். கிழக்கு மாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சரான பிள்ளையான் 2006ஆம் ஆண்டு ஒரு இளைஞர் கடத்தப்பட்ட வழக்கில் தொடர்பில் தற்போது பயங்கரவாத புலனாய்வு பிரிவின் காவலில் உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை துடுப்பாட்ட அணியின் முன்னாள் வீரரும் தற்போதைய தலைமை பயிற்றுநரான சனத் ஜெயசூர்யா கிளிநொச்சி மத்திய கல்லூரி மைதானத்திற்கு நேற்று பிற்பகல் விஜயம் மேற்கொண்டு மைதானத்தை பார்வையிட்டுள்ளார். குறித்த மைதானத்தை புத்தரை மைதானமாக மாற்றி கிளிநொச்சி மாவட்டத்தின் துடுப்பாட்ட துறையை வளர்க்கும் நோக்குடன் மைதானத்தை பார்வையிட்டதாக தெரிவித்துள்ளார். பாடசாலையின் முதல்வர் சவரி புலுகராஜா மற்றும் கிளிநொச்சி மாவட்ட துடுப்பாட்ட சங்கத்தை சேர்ந்தோரும் கலந்து கொண்டிருந்தனர். வவுனியாவில் 21,000 ஏக்கரில் சிறுபோக நெற்செய்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக வவுனியா மாவட்ட கமநல அபிவிருத்தி உதவி ஆணையாளர் க. விமலரூபன் தெரிவித்துள்ளார். பருவகால மழை கடந்த வருட இறுதிகளில் ஏற்பட்ட வெள்ளைப்பெருப்புக்கு மற்றும் இவ்வருட ஆரம்பத்தில் பெய்த மழை காரணமாக வவுனியா மாவட்டத்தில் உள்ள அனைத்து குளங்களும் அவற்றின் நீர் கொள்வனவினை எட்டியுள்ளது. இதன் காரணமாக கடந்த வருடத்தில் மேற்கொள்ளப்பட்ட சிறுபோக அளவினை விட இம்முறை 5000 ஏக்கர் அளவில் மேலதிகமாக சிறுபோக நெற்செய்கை மேற்கொள்ளப்படவுள்ளது. அதன்படி 21,000 ஏக்கர் நிலப்பரப்பில் நெற்செய்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தற்போது சிறுபோக விதைப்பு நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. வவுனியா பூவரசங்குளம் பகுதியில் சட்டவிரோதமாக முதிரை குற்றிகளை ஏற்றி சென்ற வாகனம் விபத்துக்குள்ளானதுடன் சாரதி தப்போடியோடிய சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வவுனியா பூவரசங்குளம் பகுதியில் சட்டவிரோதமாக கடத்தி செல்லப்பட்ட ஒரு தொகை முதிரை குற்றிகள் மற்றும் பயன்படுத்தப்பட்ட வாகனம் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்றைய தினம் அதிகாலை வவுனியா வீதியில் சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த பூவரசங்குளம் போலீசார் வாகனம் ஒன்றை வழிமறித்துள்ளனர். இதன்போது குறித்த வாகனம் போலீசாரின் சைகையை மீறி நிறுத்தாமல் சென்றுள்ளது. இதனையடுத்து போலீசார் அந்த வாகனத்தை துரத்தி சென்றுள்ளனர். அதிவேகமாக சென்ற வாகனம் ராசேந்திரகுளம் பகுதியில் சென்றிருந்த போது கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. பின்னர் சாரதி உட்பட இருவர் தப்பி சென்றுள்ளதாகவும் அதிலிருந்து 5 லட்சம் ரூபாய் பெறுமதியான சட்டவிரோதமான வெட்டப்பட்ட முதிரை குற்றிகள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். அமெரிக்காவின் நியூயார்க் ஹட்சன் ஆற்று பகுதியில் ஹெலிகாப்டர் விழுந்து நொறுங்கியதில் அதில் பயணம் செய்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 சிறுவர்கள் உட்பட 6 பேர் உயிரிழந்துள்ளனர். ஸ்பெயினை சேர்ந்த சுற்றுலா பயணிகளை இந்த விபத்தில் சிக்குண்டுள்ளனர். ஸ்பெயினை சேர்ந்த 5 உட்பட 6 பேர் ஹெலிகாப்டர் விழுந்து நொறுங்கிய வேளை அதில் காணப்பட்டுள்ளனர். ஹெலிகாப்டர் தலைகீழாக ஆற்றுக்குள் விழுவதை காண்பிக்கும் படங்கள், வீடியோக்கள் சமூக ஊடகங்களில் வெளியாகியுள்ளன. ஹெலிகாப்டர் விழுந்து நொறுங்கிய தகவல் கிடைத்ததும் உடனடியாக மீட்பு படகுகளை அனுப்பியதாக தீயணைப்பு பிரிவினின் ஆணையாளர் தெரிவித்துள்ளார்.